ஒண்ணும் இல்லை, இப்ப நான் கூட எதுக்கு வந்திருக்கேன்னா, இப்போ அவர் கோபத்துல மறுபடியும் என்னை தேடி அலைவார்ல, அவருக்கு அலைச்சல் தானே.
டேய்
நீங்க விடுங்க, கை எடுங்க மாமா. எதுக்கு அவருக்கு அலைச்சல? அதான் அவரை தேடி நானே இங்க வந்திருக்கேன். வீரம் இருந்தா அந்த வீரத்தை என்கிட்ட காட்ட சொல்லுங்க. சந்தோஷ், கூப்பிடுங்க உங்க சித்தப்பாவை. கூப்பிடுங்க உங்க சித்தப்பாவை.
மாப்பிள்ள, டேய் போதுண்டா, வேணாண்டா, விட்டுறா.
நீங்க சும்மா இருங்க மாமா. எப்படி இதை விட சொல்றீங்க? உங்க மேல ஒருத்தர் கை வச்சிருக்கா, இதுக்கு மேல என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும்?
டேய் அப்படி இல்லடா.
இப்ப நான் நின்னு பொறுமையா பேசிட்டு இருக்கேனே, அதுவே பெரிய விஷயம். இது இவங்க ஊரா போச்சு. இதே என் மாமா மேல எவனாவது ஒருத்தன் எங்க ஊர்ல கைய வச்சிருந்தானா, என் மாமாவை அடிச்ச அந்த கைய வெட்டி 4 துண்டாக்கியிருப்பேன். இவ்வளவு கோபத்தையும் என் மனசுல தாங்கிக்கிட்டு இங்க வந்து நின்னு நியாயத்தை கேட்டுட்டு இருக்கிறேன்னா இதுவே பெரிய விஷயம் தான். கூப்பிடுங்க அந்த ஆளை. சந்தோஷ், சந்தோஷ், உங்க சித்தப்பாவை கூப்பிட்டுருங்க.
டேய்
அவரா இங்க வந்துட்டா நல்லது, இல்லைன்னா நானா அவரை தேடி போய் அடிப்பேன். நடராஜன்,
டேய் மாப்பிள்ள, டேய் பிரச்சனை வேணாண்டா, சொன்ன கேள்றா.
நடராஜன்,
நடந்தது நடந்து போச்சு, விடுறா.
ராஸ்கல், என்னடா அது? ஏன் இப்படி பண்ண?
அண்ணே அண்ணே
என்ன சார், எங்க போச்சு உங்க வீரம்லாம்? ஏன் என்ன பார்த்தவன் அப்படியே பம்முறீங்க?
கதிர்,
என்ன அடிக்கணுங்கிறதுக்காக தானே என் வீட்டுக்கு வந்தீங்க?
அண்ணே,
என் மேலதானே உங்களுக்கு கோபம்? அதான் உங்களுக்கு சிரமம் வைக்க கூடாதுங்கிறதுக்காக நானே உங்களை தேடி வந்திருக்கேன்.
என்ன பாரதி இப்படி பண்றாரு?
என்ன அடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, வாங்க. தில்லு இருந்தா என் மேல கை வைங்க. வாங்க வாங்க.
என்ன சார், எதுக்கு ஓடி ஒளிகிறீங்க? அப்பாவே ஒரு ஆள் கிடைச்சிட்டான், அடிக்கிறதுக்கும் வாகா ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சுன்னு அராஜகம் பண்ணிட்டு போனீங்கல்ல. இப்ப நான் வந்திருக்கேன். ரொம்ப கோவமா வந்தீங்களாமே என் வீட்டுக்கு? என்கிட்ட கேட்கறதுக்கு 1000 கேள்வி இருக்குமே உங்களுக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் நேருக்கு நேரா பதில் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நானே உங்களை தேடி வந்திருக்கேன். தைரியம் இருந்தா என் முன்னாடி வாங்க. வாங்க வாயா.
மாப்பிள்ளை, நிச்சயமா பண்ணது தப்புதான்.
சாதாரண தப்பா சார் பண்ணிருக்காரு? சாதாரண தப்பா இது? கட்டை எடுத்து இவர் தலையில அடிச்சிருக்கார் சார். கொஞ்சம் பலமா அடிபட்டுருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? சரி ஓகே, கட்டையில் அடிச்சதுனால தையலோட போச்சு. போதையில அவர் கையில கத்தி கிடைச்சிருந்தா குத்தி இருப்பாரா? ஒருவேளை உங்க தம்பி என் மாமாவை கத்தியால குத்தி என் மாமாவோட உயிர் போயிருந்துச்சுன்னா சொல்லுங்க. நீங்க சாரின்னு மன்னிப்பு கேட்டா போன உயிர் திரும்ப வந்துருமா?
என்னடா இதெல்லாம்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க. எல்லாம் உங்களை சொல்லணும் மாமா. இந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷன்னு நினைச்சு பாவம் பார்த்து விட்டீங்களே. அந்த இடத்துல இவனை தூக்கி போட்டு மிதிச்சிருக்க வேண்டாம். அவமானமா இருக்கு எனக்கு.
மாப்பிள்ள, அடிக்கணும்னா நான் அங்கேயே அடிச்சிருக்க மாட்டேனா? சம்மந்தக்காரவுக ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட நாம தான் விட்டு கொடுக்கணும். ஏற்கனவே அவங்க வீட்டு பொண்ணு நம்ம வீட்டில் வந்து சங்கடப்பட்டு நிற்கிது. இதில் இது வேறையா மாப்பிள்ள? விட்டு தள்ளு மாப்பிள்ள.
நாம எதுக்கு மாமா விட்டு தள்ளணும்? இவங்க வீட்டு பொண்ணு தானே இந்த ஆளை அடிச்சு கொன்னு போட்டுட்டு வர சொல்லுச்சு. மறந்துட்டீங்களா? இவர் என் மாமாவை அடிச்ச அதே கட்டையால அவரை அடிச்சு அவர் கை காலை உடைச்சு மூலையில போடணும்னு அவளு நம்ம கூட புறப்பட்டாலே அதை மறந்துட்டீங்களா?
ஏய் நட்ராஜா, என் சித்தப்பனை அடிக்கிற, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இரு வரேன்.
இங்க பாருங்க, நிதானத்துல இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு மரியாதை. என்னைக்கு ஒருத்தன் குடிவெறிக்கு அடிமை யாரானோ அன்னைக்கே அவனுக்கு மரியாதை போச்சு. குடிகாரனானதுக்கு அப்புறம் சம்மந்தியா இருந்தா என்ன, மத்தவனா இருந்தா என்ன? கேவலம் ஒரு குடிகாரனுக்கு போய் பாவம் பார்த்து மரியாதை கொடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க. உங்களை சொல்லு மாமா.
போடா, உன் காது மேலே விட போறான் பாரு, சாவு. கதிர், அது பாவம் தெரியாம குடி போதையில பண்ணிட்டாரு, மன்னிச்சிருங்க. அவர் அடிச்சிட்டாருன்றதுக்காக திரும்பியும் நீங்க அடிக்கணும்னு நினைக்கிறது.
குடிச்சிட்டா? இல்ல குடிச்சிட்டா என்ன? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அது என்னது? ஏதோ குடிச்சு தப்பு பண்ணிட்டாரு, ஏதோ குடிச்சதுனால தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறீங்க. குடிக்கிறது என்ன தப்பு பண்றதுக்கு லைசன்ஸா? நான் கேக்குறேன். சரிங்க, இப்போ நான் கொஞ்சம் குடிச்சிட்டு உங்க வீட்டு பெரியவங்க மேல கை வச்சா நீங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? சொல்லுங்க சந்தோஷ், சொல்லுங்க நியாயத்தை. இல்ல அதென்ன, இப்போ குடிச்சிட்டா வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிக்கு ரோட்ல போற வரவளுக்கு வித்தியாசம் தெரியாதா? நான் ஒரு மடையன், அத போய் இவங்க கிட்ட கேக்குறேன் பாருங்க. அதான் இவர் அப்படி பண்ண ஒரு காரியம் தான் இங்க எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி பண்ண ஒரு அசிங்கம் தான் இப்ப எங்க நடு வீட்டுல வந்து நின்னுட்டு இருக்கு. ஊரே இப்ப அதை பார்த்து தானே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே சந்தோஷ், இப்போ நீங்க பேசுறதுக்கே நான் வரேன். ஏதோ குடிவெறியில நிதானம் இல்லாம நில தெரியாம அவர் அந்த மாதிரி நடந்துட்டாரு. ஓகே, போதையில தானே எங்க வீட்டுக்கு வந்தாரு. அப்படி அவர் நிதானத்திலேயே இல்லைன்னா அவரை அட்டாக் பண்றதுக்கு தேவி அருவாமனையை தூக்கிட்டு ஓடி வந்தாலே அப்ப அவர் அங்கதானே நின்னு இருக்கணும்.
அப்ப எப்படி சந்தோஷ் கரெக்டா ஓடுனாரு? தேவி கோவத்தோட அடிக்க வர்றான்ன உடனே கோழ மாதிரி ஓடி ஒளிஞ்சிருக்காரு இந்த ஆளு. அப்ப எங்க போச்சு குடிவெறி? அப்ப எப்படி வந்துச்சு நிதானம் சொல்லுங்க. ஆளைய மூஞ்சை பாரு, வெக்கமா இல்லையா உனக்கு? என் மாமா ஒரு வெள்ளந்தி அப்பாவி, அவர் உன்னை திருப்பி அடிக்க மாட்டாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட உன் வீரத்தை காமிச்சிருக்க. என்ன வீரனா நீ? வீரத்தை காட்டணுமா? நான் இப்ப அதுக்கு தான் வந்திருக்கேன். வா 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 வா, ஏன்ட்ட வீரத்தை காட்டு.
என்ன பாரதி இதெல்லாம்?
என் மேலதானே உனக்கு வஞ்சம், என் மேலதானே உனக்கு கோவம், என்னதானே உனக்கு அடிக்கணும்னு ஆசை. வா அடி, வா வா. என்ன எதுக்கு தயங்குற? ஓ, சாருக்கு வந்து குடிச்சாதான் தைரியம் வருமா? ஆ, சரக்கு அடிச்சாதான் உனக்கு சத்தம் வருமா? நான் இங்கே இருக்கிறேன், நான் இங்கே நிக்கிறேன். உன் வீட்டு கூடத்திலே நான் நிக்கிறேன்யா. உனக்கு டைம் தரேன், போ, போய் குடிச்சிட்டு வா. நீ குடிச்சிட்டு வர வரைக்கும் நான் இங்கே நிக்கிறேன். அதுக்கு அப்புறமாவது உனக்கு தைரியம் வருதாங்கிறத நான் பாக்குறேன். வா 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 வாயா வாயா, ஏன் நிக்கிற? வாயா வா வாயா. ஒண்ணு
என்னடா நடிச்சிட்டு இருக்க ராஸ்கல்? என்ன அப்படி பண்ண?
இல்லைண்ணே, என்ன ஒரு பொண்ணு கூட பார்த்ததா அவர் தப்பா சொல்ல போகதானே இவ்வளோ பிரச்சனை.
என்னது தப்பா சொன்னா? இல்ல எனக்கு என்ன ஆசையா உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணணும்ட்டு? இல்ல என்னை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன உன்ன மாதிரி வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கிற வெட்டி பையன் நினைச்சிட்டு இருக்கிறியா? நான் என் கண்ணால பார்த்தையா? நான் பார்த்ததை தான் உன் அண்ணன்ட்ட சொன்னேன். உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருமா? ஆம்பளை தானே நீ, மீச வச்ச ஆம்பளை தானே நீ. என் மேல தானே உனக்கு கோவம். உனக்கு என் மேல கோவம்னா நீ அதை ஏன்ட்ட காமிச்சிருக்கணும். மோதுறதுன்னா என்கிட்ட மோதி இருக்கணும்.
நான் இல்லாத நேரத்துல என் வீட்டுக்கு வந்து பொண்ணு நான் கிட்ட வந்தாலே எட்டி போய் தட்டு தடுமாறி விழ பாக்குறேன். உனக்கெல்லாம் கோபம் ஒரு கேடா.
கதிரு, என்னத்துக்குடா மேலே மேலே பேசிட்டு போற? அவர் வந்து அடிச்சாரு, நீனும் பதிலுக்கு பேசிட்ட, ரெண்டுக்கும் சரியா போச்சுல. வா வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போறதா? மாமா, உங்களுக்கு இந்த ஆளை பத்தி தெரியாது. பாம்புக்கு கூட பல்லுல மட்டும்தான் விஷம் இருக்கும். ஆனா இந்த ஆளுக்கு உடம்பு ஃபுல்லா விஷம். இன்னைக்கு உங்க அடிச்சதை பெருசு பண்ணாம மன்னிச்சு விட்டுட்டு போனீங்கன்னா நாளைக்கு குடி போதையில நீங்க ரோட்ல போகும்போது உங்க மேல கார் ஏத்தி கொன்னாலும் கொள்வாரு. அப்ப என்ன செய்வீங்க?
கதிர், உங்களோட கோவம் நியாயமானதான். ஆனால் பாவம் அடிச்சு கிடிச்சு வச்சிடாதீங்க ப்ளீஸ்.
ஏ சந்தோஷ், ஏன் தடுக்கிற? எதுக்காக தடுக்கிற? தப்பு பண்ணல, தண்டனை அனுபவிக்கிட்டோம். வாங்க மாப்பிள்ள, ஆத்திரதீர அடிங்க அடிங்க.
அண்ணா அதெல்லாம் வேணாண்ணே.
இவரை நான் அடிக்கிறதா? இல்ல, இந்த ஆள் மேல எனக்கு இப்ப இருக்கிற ஆத்திரத்துக்கு இவனை நான் அடிச்சேன், இந்த இடத்துலயே அவன் இல்லாம போயிடுவான். நான் இவனை அடிக்க மாட்டேன்.
அப்படித்தானே, வா வீட்டுக்கு போகலாம். இதுக்கும் முறைக்கிறேன்.
நான் அடிக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். இவர் விட்டுட்டு போலான்னு சொல்லியே. இந்த ஆள் செஞ்ச தப்புக்கு இவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். இப்போ இங்கேயே அதை நீங்க தான் உங்க கையால கொடுக்க போறீங்க.
டேய் அதெல்லாம் வேணாம், சொன்ன கேளு.
மாமா, போய் அவன் அடிங்க. மாமா, போய் அந்த ஆளை அடிங்க. போய் அடிங்க மாமா.
டேய் அது என்னால் முடியாதுடா. டேய்
மாமா, இவனை மாதிரி ஆளையெல்லாம் அடிச்சாதான் புத்தியில உரைக்கும். தண்ணி அடிச்சுட்டா என்ன வேணும்னாலும் செய்யலான்னு நினைக்கிற இவனை மாதிரி தரங்கெட்ட ஆளுங்கள் எல்லாம் நாலு தட்டு தட்டுனாதான் புத்தி வரும். இப்ப நீங்க அவனை அடிக்கிற அடியில இனி அவன் ஆயுசுக்கு உங்களை பத்தி எப்ப நினைச்சாலும் அந்த வலிதான் ஞாபகத்துக்கு வரணும்.
அண்ணே அண்ணே ப்ளீஸ்.
இப்ப நீங்க அவனுக்கு கொடுக்க போற உதையில இன்னொரு தடவை அவன் நம்ம வீட்டு பக்கம் வந்து நிக்கிறதுக்கு கூட நடுங்கணும்.
போங்க போங்க, போய் அடிங்க.
டேய் வேணாண்டா டேய்.
அங்கிள், எதுக்கு யோசிக்கிறீங்க? இதை நான் எப்பயோ பண்ணியிருக்கணும். விட்டதுனால தான் நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம். அடிங்க. கையால் அடிக்க கூச்சமாக இருந்தா காலில் இருக்கிறத கழட்டி அடிங்க. அப்பாவது இதுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம்.
ராஜேஷ், என்ன பேசுற நீ? கதிர் ப்ளீஸ், போதையில நடந்த சம்பவத்துக்காக இவ்ளோ கீழே இறங்கணுமா?
பாரதி, இந்த விஷயத்துல தயவு செஞ்சு நீங்க தலையிடாதீங்க. எனக்கு இருக்கிற வலியையோ வேதனையும் உங்களுக்கு வார்த்தைகளால சொல்லி என்னால விவரிக்க முடியாது. பாதிக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய மாமா. ஏதோ நான் நியாயம் கேட்கறதுக்காக அவரை இங்க கூட்டு வந்ததால இதோட போச்சு. இதே நாங்க வேற மாதிரி நினைச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கொலை பண்ண முயற்சி பண்ணாருன்னு சொல்லி அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் இவர் மேல ஃபைல் பண்ணா என்ன ஆகும் தெரியும்ல?
ரொம்ப கேவலமாக, அசிங்கமாக, சின்னத்தனமாக நடந்துக்கிட்டாரு. அதுக்காக நீங்கள் கோவப்பட்டு அடிச்சிடாதீங்க. அது நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ்.
நீங்க எதுக்குங்க மன்னிப்பு கேக்குறீங்க? அதுவும் ஏன்ட்டே மன்னிப்பு கேக்குறீங்க? ஏன்டா நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. மன்னிக்க வேண்டிய ஆளும் இங்கதான் நிக்கிறாரு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆளும் இங்கதான் நிக்கிறாரு. அவரை கேட்க சொல்லுங்க. வந்து என் மாமாவோட கால்ல விழ சொல்லுங்க. கால்ல விழுந்து மன்றாட சொல்லுங்க. அவர் அப்படிலாம் செஞ்சு ஒருவேளை என் மாமா மன்னிச்சாலும் இந்த ஆளை நான் மன்னிக்க மாட்டேன். என்ன பாக்குறீங்க? இங்க சிட்டில இருக்கிறவங்க மாதிரி சண்டைன்னா சத்தமா கத்திட்டு வெறும் வாய்ச்சவடாலோட போற ஆளுங்க நாங்க கிடையாது.
நாங்க கிராமத்தாளுங்க, அடிக்கு அடி வெட்டுக்கு வெட்டுன்னு வளர்ந்தவங்க நாங்க. போனா போகுதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியா உட்கார்ந்திருந்தா சும்மா இருந்தவனா சீண்டி பாக்குறியா? பொண்ண மாமா போய் அடிங்க, அடிங்க மாமா, போய் அடிங்க மாமா.
மாப்பிள கதிரு வேணாம்டா.
அடிக்க மாட்டீங்களா? நீங்க அடிக்கலன்னா சத்தியமா இந்த ஆளை நான் விடுவேன் மட்டும் நினைக்காதீங்க. நீங்க அடிக்க மாட்டீங்கல்ல? இந்த ஆளை நானே அடிச்சு துவம்சம் பண்றேன்.
டேய் டேய் வேணாம்டா, பெரிய மனுஷன்டா. டேய் சொன்னா கேள்றா.
அப்ப நீங்க அடிங்க.
டேய் இருடா, வேணாம்டா, நானே போய் அடிக்கிறேன்.
இங்க பாருங்க, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சும்மா செல்லமா தட்டிட்டுலாம் வரக்கூடாது. நீங்க இந்த ஆளை அடிக்கிற அடி இவன் மேல இடி மாதிரி வேணும்.
என்ன பாரதி இதெல்லாம்?
நீங்க இவன் அரையிற அறையில 5-6 பல்லாவது செதறி வேணும். பொறி கலங்குற மாதிரி இவனை நீங்க அடிக்கிற சத்தத்துல தெருவுல போறவெல்லாம் திரும்பி பார்க்கணும். அந்த மாதிரி அடிங்க. போங்க,
என்னையா நீ
போய் அடிங்க மாமா. இங்க பாருங்க, என்னை ஏமாத்தலாம் நினைக்காதீங்க.
கதிரு?
நீங்க இந்த ஆளை சரியா அடிக்கல, எப்படி இந்த ஆளை அடிக்கணும்னு நான் அவனை அடிச்சு காமிச்சு அந்த மாதிரி உங்க கையால மறுபடியும் அவனை அடி வாங்க வைப்பேன். எப்படி வசதி?
வேணாம்டா வேணாம்டா, அடிக்கிறேன்டா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.